பக்குவமாய் படையலிலே கொண்டு வைத்தார்.
இது என்ன வேணும் தெரியுமா? கருவாடு.
கருவாடு. கருவாடு இல்லாத சாப்பாடு ஒரு சாப்பாடா? அதானே.
மரக்கருவாடு.
நெத்திலி கருவாடு.
கருவாடு.
சரி.
எப்படிப்பட்ட கருவாடு? அழகா சுட்டெடுத்து.
சரி.
மலை போல குவிச்சு வைக்கணும். ஒரு கருவாடு சுட்டா ஒவ்வொரு வீட்டுக்கு மணக்கும். பக்கத்து வீட்டுக்காரன் கருவாடு சுடுறான்னு வை, இவன் ஒரு கும்பா கஞ்ச போட்டு போட்டு
அந்த வாடை வாடை சாப்பிட்டுருவாரு போல இருக்கு.
வாடையை புடிச்சிட்டே அடிச்சிருவான்.
அதானே.
கருவாட்டுக்கு அவ்வளவு குணம் இருக்குமா? கருவாடை சாப்பிடுறவங்க தான் தெரியும். உன்னைய மாதிரி ஆளுக்கு எப்படி தெரியும்? அங்கே
கருவாடு சுட்டெடுத்து சுட்டெடுத்து, கருவாடு சுட்டெடுத்து, மலை போல குவித்து வைத்தார் மாயாண்டிக்கு. என்ன என்ன பிடிக்கும்?
எவ்வளவு சாப்பிடணும்ல.
தடியங்காய் சாம்பார், பதார்த்தங்கள், அப்பளத்தை எல்லாம் சுட்டு அப்படியே பரப்பி வச்சு, திரிய கொளுத்தி வச்சு, ஆமா, பதார்த்தங்கள்லாம் இனிப்பு வகைகள், மா, பலா, வாழை என்று சொல்லக்கூடிய, இருங்க, இனிமேதான்.
இனிப்பு வகைகள். சக்கரை பொங்கல் இனிமே தானா?
ஆமா, மா, பலா, வாழை என்று சொல்லக்கூடிய முக்கனி வகையை அப்படியே படப்புல அப்படியே மலைபோல் குவித்தார்.
ஆஹா, ஆஹா. வச்சு ஆஹா, ஆஹா.
நம்ம சுப்பிரமணியன் இருக்காங்களே, சமையல் மாஸ்டர்.
அவரு சக்கரை பொங்கல் பண்ணா வழுக்கிட்டு
அவ்வளவு ஒரு அற்புதமா இருக்கு. நெய் பொங்கல் தான் அது.
நெய் பொங்கல்.
ஆமா, இங்க மாதிரி நம்மளும் எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஆலயத்துல வந்து நம்ம பாடிட்டு வரோம். ஆனால் இங்க ஒரு ருசியான ஒரு சர்க்கரை பொங்கல் எங்கேயாவது நம்ம சாப்பிட்டுருக்கோமா? எங்கேயே சாப்பிட்டுருக்கோமா? எங்கேயாவது? ஆறுமுகமங்கலத்துல, பிச்சுக்குடியிருப்புல, இங்க ரெண்டு இடத்த தவிர நம்ம எங்கேயாவது இவ்வளவு ருசியான சர்க்கரை பொங்கல் சாப்பிட்டுருக்கோமா?
அதை இவரு வைக்கணும். சும்மா மத்தவங்க வச்சா அது ருசி இருக்காது.
வச்சா அற்புதமா இருக்கும்.
அவர் வச்சாதான் சக்கரை பொங்கல். வேற யார் வச்சாலும் சக்கரை பொங்கல் கிடையாது. ஆமா.
அவ்வளவு அற்புதமா இருக்கும். ஏன்னா ஐயா வந்து அப்படி அமைச்சு கொடுத்துருவாரு.
ஆமா, அதே மாதிரி ஒரு டீ போட்டு கொடுத்தாருன்னு வை.
அவ்வளவு ருசியா. ஆமா.
நாக்குல ஒட்டும்.
அப்பதான் சொல்லிட்டேன்.